அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக வரும், இது குறித்து இந்த வீடியோவில் நான் இப்போ சொல்ல போகிறேன் வாங்க. TNPSC group four so கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு என்னாச்சுன்னு தெரியல, குரூப் ஃபோரில் கட் ஆஃப் மார்க் இதுதான் அப்படின்னு நிறைய பேர் போட்டுட்ருக்காங்க. இந்த மார்க் வந்துச்சு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப். ஆனால் நம்ம கே கிளியராக சொல்லிட்டு இருக்கோம், ஜீரணிக்க முடியாத அளவில் குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் இந்த டைம் இருக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாலும் சரி, பண்ணாட்டி போனாலும் சரி, ஆனால் இதுதான் கட் ஆஃப் அப்படின்றத நான் அடித்து சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் அப்படின்னா இதுதான் உங்களுடைய கட் ஆஃப், இதுதான் உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் அப்படின்றத நான் அடித்து ஆதாரப்பூர்வமாகவும் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ நம்பர் ஆஃப் போஸ்ட்டு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஜூனியர் அசிஸ்டன்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு, டைப்பிஸ்ட்டு அப்ராக்சிமேட் ரெண்டாயிரத்தி நானூறு. ஓகேங்களா? ஸோ மொத்தமாக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேக்கன்சிஸில் இப்படி தாங்க பிரிக்கிறாங்க. ஸோ மொத்தமாக நான் எவ்வளோ அப்ளிகேஷன் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி எண்பத்தொம்போது லட்சம் பேர் எஃபெக்டிவாக. ஸோ எஃபெக்டிவ் ஆப் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ one to one point lakhs. So இவ்வளோ பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை எஃபெக்டிவாக இருக்காங்க. ஸோ இவ்வளோ அப்ளிகேண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்காங்க ரிசல்ட்டுக்காகவும். ஸோ குரூப் ஃபோருடைய ரிசல்ட் எப்போ வெளியாகும் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. கண்டிப்பாக குரூப் ஃபோருடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு தினங்கள், இந்த தேர்வு முடிஞ்சு தொண்ணூறு நாட்களில் ரிசல்ட் வெளியிட போகிறதா தகவல்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக குரூப் ஃபோருடைய தேர்வர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ கம்யூனல் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் போகுது அப்படின்றத நான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓசி ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து முப்பத்தோரு பர்சன்டேஜ், பிசிக்கு இருபத்தாறு புள்ளி அஞ்சு, பிசி முஸ்லீம்க்கு மூணு புள்ளி அஞ்சு, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு இருபது, எஸ்சிக்கு பதினஞ்சு, எஸ்டிக்கு ஒரு பர்சன்ட், எஸ்சி ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பர்சன்ட். இந்த மாதிரி தாங்க வேக்கன்சிஸ் வந்து கம்யூனிட்டி வைஸாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வேகன்சிஸ் டிஸ்ட்ரிபியூட்டை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ நான் முதல்ல நான் இன்னொரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். இந்த எவ்வளோ கொஷின்ஸ் இப்போ இந்த கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கொஷின்ஸ் ரைட்டாக இருந்தால் மட்டும்தான் எனக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறான். ஒருவேளை என்னுடைய கம்யூனல் ரேங்கில் நான் வந்துட்டேன், காம்படிட்டிவ் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன ஒரு ஈக்குவலாக வந்திருக்காங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பேசிக்காக ஒரு மதிப்பெண்கள் இருக்குது. அந்த மதிப்பெண்களை ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த குரூப் ஃபோரில் பணி வாய்ப்பு யாராலையும் தடுக்க முடியாதுங்க. ஸோ இந்த குரூப் ஃபோருடைய கட் ஆஃபை இப்போ நம்ம பார்த்தரலாம் வாங்க. ஸோ கம்யூனிட்டி வைஸாக நான் இப்போ சொல்கிற போகிறேன். ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் கேட்டகரி அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் பிசிக்கு நூற்றம்பது, ஜென்ரலுக்கு நூற்றம்பது, பிசிக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு, பிசி முஸ்லீம் நூற்றி நாற்பது, எம்பிசி மற்றும் டிஎன்சி நூற்றி முப்பத்தஞ்சு, எஸ்சிக்கு நூற்றி முப்பது, எஸ்சி ஏக்கு நூற்றி இருபத்தஞ்சு, எஸ்டிக்கு நூற்றி இருபது, சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நூற்றி முப்பது. அடுத்து டிகிரி விஏஓக்கு பார்த்தா இப்போ வந்து டிகிரி குவாலிஃபிகேஷனில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு ஜிடிக்கு நூற்றி முப்பத்தொன்று, பிசிக்கு நூற்றி நாற்பத்தி நாலு, பிசி முஸ்லீம்க்கு நூற்றி முப்பத்தொம்போது, எம்பிசிக்கு நூற்றி முப்பத்தி நாலு, எஸ்சிக்கு நூற்றி இருபத்தொம்போது, எஸ்சிஏக்கு நூற்றி இருபத்தி நாலு, எஸ்டிக்கு நூற்றி இருபதுங்க. சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நூற்றி முப்பத்து அஞ்சு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்சர் ஜிடிக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு, பிசிக்கு நூற்றி முப்பத்தொம்போது, பிசி முஸ்லீம் நூற்றி முப்பத்தி மூணு, எம்பிசி அடுத்து டிஎன்சி நூற்றி முப்பது, எஸ்சிக்கு நூற்றி இருபத்தாறு, எஸ்சிஏ நூற்றி இருபது, எஸ்டி நூற்றி பதினெட்டு, சேஃப் ஜோன் நூற்றி இருபதுங்க. டைப்பிஸ்ட் ஜிடிக்கு நூற்றி நாற்பது, பிசிக்கு நூற்றி முப்பத்தஞ்சு, பிசி முஸ்லீம் நூற்றி முப்பது, எம்பிசி மற்றும் டிஎன்சி நூற்றி இருபத்தி நாலு, எஸ்சிக்கு நூற்றி இருபது, எஸ்சிஏக்கு நூற்றி பதினெட்டு, எஸ்டிக்கு நூற்றி பதினாறு, சேஃப் ஜோன் நூற்றி முப்பது. ஸ்டெனோ டைப்பிஸ்ட் ஓகேங்களா, ஜிடிக்கு நூற்றி முப்பத்தி அஞ்சு, பிசிக்கு நூற்றி முப்பத்தி மூணு, பிசி முஸ்லீமுக்கு நூற்றி இருபது, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு நூற்றி இருபத்தேழு, எஸ்சிக்கு நூற்றி இருபது, எஸ்சிஏக்கு நூற்றி பதினெட்டு, எஸ்டிக்கு நூற்றி பதினஞ்சு. அடுத்து பிஎஸ்டி வச்சிருந்தா ஜிடிக்கு நூற்றி இருபது, பிசிக்கு நூற்றி பதினெட்டு, எம் எம்பி பிசி முஸ்லீமுக்கு நூற்றி பதினஞ்சு, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு நூற்றி பத்து, எஸ்சிக்கு நூற்றி எட்டு, எஸ்சிஏக்கு நூற்றி ஏழு, எஸ்டிக்கு நூற்றி ஐந்து மதிப்பெண்கள். சேஃப் ஜோன் அப்படின்ற பார்க்குறப்ப நூற்றி ஐந்து. ஸோ எக்ஸர்வீஸ்மேன் டிரான்ஸ்ஜெண்டர் மற்றும் டெஸ்டியூட் விடோவாக இருக்கும் பட்சத்தில் பிசி ஜென்ரலுக்கு நூற்றி பதினெட்டு, பிசிக்கு நூற்றி பதினஞ்சு, பிசி முஸ்லீமுக்கு நூற்றி பத்து, அஃபி எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு நூற்றி எட்டு, எஸ்சிக்கு நூற்றி ஐந்து, எஸ்டிக்கு நூற்றி ஐந்து. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நூறு மதிப்பெண்கள் இருந்தாலே போதும், இவங்க சேஃப் ஜோன்குள்ளே வந்துடுறாங்க. ஸோ ஜிடியை பொறுத்த வரைக்கும் சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ ஆல் டிபார்ட்மெண்ட் நூற்றி முப்பத்தஞ்சு, பிசியோட சேஃப் ஜோன் அப்படின்னு பார்க்குறப்ப நூற்றி முப்பது, பிசி முஸ்லீமோட சேஃப் ஜோன் அப்படின்னு பார்க்குறப்ப நூற்றி முப்பது, எம்பிசி மற்றும் டிஎன்சியோட சேஃப் ஜோன் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப நூற்றி இருபத்தஞ்சு, எஸ்சியோட சேஃப் ஜோன் நூற்றி இருபது, எஸ்டி எஸ்சிஏவோட சேஃப் ஜோன் நூற்றி இருபது, எஸ்டியோட சேஃப் ஜோன் நூற்றி பதினாறு. ஓகேங்களா? ஸோ இதுதாங்க இந்த குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள். மாறுதலுக்கு உட்பட்டது. மூன்றிலிருந்து ஐந்து மதிப்பெண்கள் கூடலாம், இல்லைன்னா குறையலாம். மற்றபடி எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஆஃபிஷியலான கட் ஆஃபையும் நம்ம சொல்லியாச்சுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க TNPSC group four cutt off மதிப்பெண்கள் என்னவாக வரும், இது குறித்து இந்த வீடியோவில் நான் இப்போ சொல்ல போகிறேன். வாங்க. TNPSC group four ஸோ கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு என்னாச்சுன்னு தெரியல, குரூப் ஃபோரில் கட் ஆஃப் மார்க் இதுதான் அப்படின்னு நிறைய பேர் போட்டுட்ருக்காங்க. இந்த மார்க் வந்துச்சு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜாப். ஆனால் நம்ம கே கிளியராக சொல்லிட்டு இருக்கோம், ஜீரணிக்க முடியாத அளவில் குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் இந்த டைம் இருக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாலும் சரி பண்ணாட்டி போனாலும் சரி, ஆனால் இதுதான் கட் ஆஃப் அப்படின்றத நான் அடித்து சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் அப்படின்னா இதுதான் உங்களுடைய கட் ஆஃப், இதுதான் உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் அப்படின்றத நான் அடித்து ஆதாரப்பூர்வமாகவும் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ நம்பர் ஆஃப் போஸ்ட்டு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஜூனியர் அசிஸ்டன்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு, டைப்பிஸ்ட்டு அப்ராக்சிமேட் ரெண்டாயிரத்தி நானூறு. ஓகேங்களா? ஸோ மொத்தமாக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வேக்கன்சிஸில் இப்படி தாங்க பிரிக்கிறாங்க. ஸோ மொத்தமாக நான் எவ்வளோ அப்ளிகேஷன் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி எண்பத்தொம்போது லட்சம் பேர் எஃபெக்டிவாக. ஸோ எஃபெக்டிவ் ஆப் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ one to one point lakhs. So இவ்வளோ பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை எஃபெக்டிவாக இருக்காங்க. ஸோ இவ்வளோ அப்ளிகேண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்காங்க ரிசல்ட்டுக்காகவும். ஸோ குரூப் ஃபோருடைய ரிசல்ட் எப்போ வெளியாகும் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. கண்டிப்பாக குரூப் ஃபோருடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு தினங்கள், இந்த தேர்வு முடிஞ்சு தொண்ணூறு நாட்களில் ரிசல்ட் வெளியிட போகிறதா தகவல்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக குரூப் ஃபோருடைய தேர்வர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ கம்யூனல் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் போகுது அப்படின்றத நான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓசி ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து முப்பத்தோரு பர்சன்டேஜ், பிசிக்கு இருபத்தாறு புள்ளி அஞ்சு, பிசி முஸ்லீம்க்கு மூணு புள்ளி அஞ்சு, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு இருபது, எஸ்சிக்கு பதினஞ்சு, எஸ்டிக்கு ஒரு பர்சன்ட், எஸ்சி ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பர்சன்ட். இந்த மாதிரி தாங்க வேக்கன்சிஸ் வந்து கம்யூனிட்டி வைஸாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வேகன்சிஸ் டிஸ்ட்ரிபியூட்டை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ நான் முதல்ல நான் இன்னொரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். இந்த எவ்வளோ கொஷின்ஸ் இப்போ இந்த கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கொஷின்ஸ் ரைட்டாக இருந்தால் மட்டும்தான் எனக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறான். ஒருவேளை என்னுடைய கம்யூனல் ரேங்கில் நான் வந்துட்டேன், காம்படிட்டிவ் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன ஒரு ஈக்குவலாக வந்திருக்காங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பேசிக்காக ஒரு மதிப்பெண்கள் இருக்குது. அந்த மதிப்பெண்களை ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த குரூப் ஃபோரில் பணி வாய்ப்பு யாராலையும் தடுக்க முடியாதுங்க. ஸோ இந்த குரூப் ஃபோருடைய கட் ஆஃபை இப்போ நம்ம பார்த்தரலாம் வாங்க. ஸோ கம்யூனிட்டி வைஸாக நான் இப்போ சொல்கிற போகிறேன். ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் கேட்டகரி அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் பிசிக்கு நூற்றம்பது, ஜென்ரலுக்கு நூற்றம்பது, பிசிக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு, பிசி முஸ்லீம் நூற்றி நாற்பது, எம்பிசி மற்றும் டிஎன்சி நூற்றி முப்பத்தஞ்சு, எஸ்சிக்கு நூற்றி முப்பது, எஸ்சி ஏக்கு நூற்றி இருபத்தஞ்சு, எஸ்டிக்கு நூற்றி இருபது, சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நூற்றி முப்பது. அடுத்து டிகிரி விஏஓக்கு பார்த்தா இப்போ வந்து டிகிரி குவாலிஃபிகேஷனில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு ஜிடிக்கு நூற்றி முப்பத்தொன்று, பிசிக்கு நூற்றி நாற்பத்தி நாலு, பிசி முஸ்லீம்க்கு நூற்றி முப்பத்தொம்போது, எம்பிசிக்கு நூற்றி முப்பத்தி நாலு, எஸ்சிக்கு நூற்றி இருபத்தொம்போது, எஸ்சிஏக்கு நூற்றி இருபத்தி நாலு, எஸ்டிக்கு நூற்றி இருபதுங்க. சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நூற்றி முப்பத்து அஞ்சு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் வாட்சர் ஜிடிக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு, பிசிக்கு நூற்றி முப்பத்தொம்போது, பிசி முஸ்லீம் நூற்றி முப்பத்தி மூணு, எம்பிசி அடுத்த டிஎன்சி நூற்றி முப்பது, எஸ்சிக்கு நூற்றி இருபத்தாறு, எஸ்சிஏ நூற்றி இருபது, எஸ்டி நூற்றி பதினெட்டு, சேஃப் ஜோன் நூற்றி இருபதுங்க. டைப்பிஸ்ட் ஜிடிக்கு நூற்றி நாற்பது, பிசிக்கு நூற்றி முப்பத்தஞ்சு, பிசி முஸ்லீம் நூற்றி முப்பது, எம்பிசி மற்றும் டிஎன்சி நூற்றி இருபத்தி நாலு, எஸ்சிக்கு நூற்றி இருபது, எஸ்சிஏக்கு நூற்றி பதினெட்டு, எஸ்டிக்கு நூற்றி பதினாறு, சேஃப் ஜோன் நூற்றி முப்பது. ஸ்டெனோ டைப்பிஸ்ட் ஓகேங்களா, ஜிடிக்கு நூற்றி முப்பத்தி அஞ்சு, பிசிக்கு நூற்றி முப்பத்தி மூணு, பிசி முஸ்லீமுக்கு நூற்றி இருபது, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு நூற்றி இருபத்தேழு, எஸ்சிக்கு நூற்றி இருபது, எஸ்சிஏக்கு நூற்றி பதினெட்டு, எஸ்டிக்கு நூற்றி பதினஞ்சு. அடுத்து பிஎஸ்டி வச்சிருந்தா ஜிடிக்கு நூற்றி இருபது, பிசிக்கு நூற்றி பதினெட்டு, எம் எம்பி பிசி முஸ்லீமுக்கு நூற்றி பதினஞ்சு, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு நூற்றி பத்து, எஸ்சிக்கு நூற்றி எட்டு, எஸ்சிஏக்கு நூற்றி ஏழு, எஸ்டிக்கு நூற்றி ஐந்து மதிப்பெண்கள். சேஃப் ஜோன் அப்படின்ற பார்க்குறப்ப நூற்றி ஐந்து. ஸோ எக்ஸர்வீஸ்மேன் டிரான்ஸ்ஜெண்டர் மற்றும் டெஸ்டியூட் விடோவாக இருக்கும் பட்சத்தில் பிசி ஜென்ரலுக்கு நூற்றி பதினெட்டு, பிசிக்கு நூற்றி பதினஞ்சு, பிசி முஸ்லீமுக்கு நூற்றி பத்து, அஃபி எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு நூற்றி எட்டு, எஸ்சிக்கு நூற்றி ஐந்து, எஸ்டிக்கு நூற்றி ஐந்து. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நூறு மதிப்பெண்கள் இருந்தாலே போதும், இவங்க சேஃப் ஜோன்குள்ளே வந்துடுறாங்க. ஸோ ஜிடியை பொறுத்த வரைக்கும் சேஃப் ஜோன் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ ஆல் டிபார்ட்மெண்ட் நூற்றி முப்பத்தஞ்சு, பிசியோட சேஃப் ஜோன் அப்படின்னு பார்க்குறப்ப நூற்றி முப்பது, பிசி முஸ்லீமோட சேஃப் ஜோன் அப்படின்னு பார்க்குறப்ப நூற்றி முப்பது, எம்பிசி மற்றும் டிஎன்சியோட சேஃப் ஜோன் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப நூற்றி இருபத்தஞ்சு, எஸ்சியோட சேஃப் ஜோன் நூற்றி இருபது, எஸ்டி எஸ்சிஏவோட சேஃப் ஜோன் நூற்றி இருபது, எஸ்டியோட சேஃப் ஜோன் நூற்றி பதினாறு. ஓகேங்களா? ஸோ இதுதாங்க இந்த குரூப் ஃபோருடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள். மாறுதலுக்கு உட்பட்டது. மூன்றிலிருந்து ஐந்து மதிப்பெண்கள் கூடலாம், இல்லைன்னா குறையலாம். மற்றபடி எந்த சேஞ்சஸும் கிடையாது. அஃபிஷியலான கட் ஆஃபையும் நம்ம சொல்லியாச்சுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.